பரந்தூர் விமான நிலையம் அதை பற்றி நீங்கள் நம்ம பார்க்கணும். தமிழக வெற்றி கழகம் நம்ம TVK கட்சியானது பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டு இப்போ வந்து நம்ம vijay anna வந்து பரந்தூர் செல்ல இருப்பதாக சொன்னாங்க. அது வந்து எப்போ வந்து ஸ்கெடியூல் ஆயிருக்குன்னா கடைசி 19, 20ஆம் தேதி அவங்க போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்காக அவங்க அப்ரூவ் கேட்டிருந்தாங்க. பட் போலீஸ் சைட்லேருந்து அவங்க கொடுத்துருக்க டேட் வந்து 20ஆம் தேதி நாளைக்கு. அதாவது நாளைக்கு வந்து vijay anna, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து நாளை பரந்தூர் செல்ல இருக்கார். எங்கன்னா ஏகனாபுரத்தில் அம்பேத்கர் திடல்ல, அதாவது ஏகனாபுரத்தில் உள்ள அம்பேத்கர் திடல்ல வந்து நாளைக்கு ஒரு மக்களை சந்திக்க போறாரு. அதாவது பரந்தூர்ல விமான நிலையம் வேணாம்ட்டு போராடிட்டு இருக்கிற அந்த மக்கள் வந்து எக்கச்சக்கமான நாட்கள் அவங்க போராடிட்டாங்க. இப்போதான் வந்து நம்ம vijay anna வந்து அந்த இதை வந்து எடுத்து அவர் வந்து ஹெல்ப் பண்ண போறாரு. நாளைக்கு வந்து அவர் அங்கே போகிறதுக்காக ஃபுல் ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமே வந்து இப்போதைக்கு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் ஒரு 10 கண்டிஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. மக்களை வந்து 17 வருஷம் கழித்து ஓப்பன் கேரவன், அதாவது அந்த கேம்பெயினுக்குன்னு ஒரு வண்டி இருக்கும். அந்த வண்டியில் வந்து நாளைக்கு அவர் மக்களை சந்திக்க போகிறாரு. நாளைக்கு என்ன பேசுவார் என்னன்றது வந்து நாளைக்கு நம்ம முழு வீடியோவில் பார்ப்போம். இந்த 3 மணி நேரம் தான். அவங்க ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணது 19ஆம் தேதி, 20ஆம் தேதி. பட் இப்போதைக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறது நாளைக்கு 20ஆம் தேதி. நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay அவர்கள் வந்து நாளைக்கு மக்களை சந்திப்பார். சந்திச்சுட்டு அவங்களுடைய குறை எல்லாத்தையுமே கேட்டு அவங்க விமான நிலையம் வேணுமா வேணாமா இதெல்லாம் வந்து இப்போ அந்த பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அது ஒரு விளைநிலம், அது நல்லா விளைஞ்சிட்டு இருக்க ஒரு நிலத்துல வந்து அந்த இடத்துல விமான நிலையம் வேணுன்றதுனால வேணும்ன்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொன்னனால அதுக்கு எதிர்த்து போராடுறாங்க அந்த விவசாயிகள். அதுக்கு நம்மளோட சப்போர்ட் தருவோம். அந்த சப்போர்ட்டுக்காக தான் நம்ம vijay annaவும் வந்து நாளைக்கு மக்களை சந்திக்க போறாரு. சந்திச்சு அதுக்காக மக்களுக்கு சப்போர்ட்டாக அவர் நின்று எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார் நம்புறோம். இதுக்காக தமிழக வெற்றி கழகத்திலேருந்து வரும். நாளைக்கு ஏகனாபுரத்துல உள்ள அம்பேத்கர் திடல்ல வந்து இந்த நிகழ்வு நடக்க போகுது. அதாவது 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இந்த அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. இந்த 3 மணி நேரத்துக்குள்ள முடித்து விடணும்ட்டு காஞ்சிபுரம் காவல்துறையிலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் குறிப்பிட்ட வாகனங்கள் மட்டும்தான் வரணும்ட்டு தெரியும். கதறுவாங்க, எக்கச்சக்கமாக கதறுவாங்க. நாளைக்கு இன்னும் கதறுவாங்கன்றது தெரியும். இதுக்காக தமிழக வெற்றி கழகத்திலேருந்து என்ன செய்யறாங்க, தண்ணீர் அங்கே வர்றவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணுறதுக்காக தமிழக வெற்றி கழகம் பெயர் பதிக்கப்பட்ட பைகளும் தண்ணீர் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இது நாளைக்கு தீ பிடிக்க போகுது. கவர்மெண்ட் சைட்லேருந்து நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் பேசிட்டு குறிப்பிட்ட அந்த மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த நபர்கள் மட்டும் தான் வரணும். ஒரு 10 இது போட்டிருக்காங்க. அது அதான் மோஸ்ட்லி எல்லாருக்கும் போடுவாங்க, இங்கே கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்காங்க விஜய் அண்ணான்றதுனால. ப்ளஸ் தெரியும் கூட்டம் எக்கச்சக்கமாக போகும்ன்ட்டு காத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு சம்பவம் இருக்குது. நான் தான் உங்கள் ராம்.